வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். பெண்கள் அனைத்து துறைகளிலும் முத்திரை பதித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விவசாயிகள் போராட்டம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பகிரப்படும் போலியான புகைப்படங்களை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தூத்துக்குடியில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் வர்த்தக மையம் அமைக்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் நடப்பாண்டில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சுவாச பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். பெண்கள் அனைத்து துறைகளிலும் முத்திரை பதித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
साथियों,
நண்பர்களே, சில நாட்கள் கழித்து மார்ச் மாதம் எட்டாம் தேதியன்று நாம் பெண்கள் தினத்தை கொண்டாட இருக்கிறோம். இந்த விசேஷமான நாளானது தேசத்தின் வளர்ச்சிப் பயணத்தில் பெண் சக்தியின் பங்களிப்பைப் போற்றும் சந்தர்ப்பத்தை நமக்கு அளிக்கிறது. பெண்களுக்கு சமமான சந்தர்ப்பம் வாய்க்கப் பெறும் போது மட்டுமே உலகம் தன்னிறைவு பெற்றதாக ஆகும் என்று மகாகவி பாரதியார் கூறியிருக்கிறார். இன்று பாரதத்தின் பெண் சக்தி என்பது அனைத்துத் துறைகளிலும் முன்னேற்றத்தின் புதிய சிகரங்களைத் தொட்டு வருகிறது. நமது தேசத்திலே கிராமங்களில் வசிக்கும் பெண்களெல்லாம் ட்ரோன்களை இயக்குவார்கள் என்று சில ஆண்டுகள் முன்பு வரை யாராவது கற்பனை செய்து பார்த்திருப்பார்களா? ஆனால் இன்று இது சாத்தியமாகியிருக்கிறது. இன்று கிராமங்கள் தோறும் ட்ரோன் தீதி எனும் இந்த பெண்களைப் பற்றியே பேச்சாக இருக்கிறது.
பெண்கள் சிறந்த தலைமைப் பண்பை கொண்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, இன்று தேசத்தில் பெண் சக்தி பின்தங்கியிருக்கும் துறை என்பது ஏதுமில்லை. பெண்கள் தங்களின் தலைமைப் பண்பு காரணமாக மிகச் சிறப்பான வகையில் செயல்பட்டிருக்கிறார்கள். இயற்கை வேளாண்மை, நீர் பாதுகாப்பு மற்றும் தூய்மை, வேதிப்பொருள்கள் நமது பூமித்தாய்க்கு அளிக்கும் கஷ்டங்கள், அது தரும் வேதனை, வலி, இவற்றிலிருந்து நமது பூமித்தாயை காப்பாற்றுவதில் தேசத்தின் தாய்மை சக்தி பெரும் பங்காற்றி வருகிறது. தேசத்தின் மூலை முடுக்கெங்கும் பெண்கள் இப்போது இயற்கை விவசாயத்தை விரிவாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று தேசத்தில் ஜல் ஜீவன் மிஷன், அதாவது அனைவருக்கும் பாதுகாப்பான குடிநீர் திட்டத்தின்படி நடந்து வரும் அனைத்துப் பணிகளுக்கும் பின்னணியில் நீர்க்குழுக்களின் மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கிறது. இந்த நீர்க்குழுக்களுக்கு தலைமையேற்றி நடத்துபவர்கள் என்று சொன்னால் அவர்கள் பெண்கள்தாம். இதைத் தவிரவும் கூட சகோதரிகள், பெண்கள் நீர் பாதுகாப்பிற்காக அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள்.
வன உயிரினங்களின் பாதுகாப்பிற்கு தொழில்நுட்பம் சிறப்பாக பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, இன்று நம் அனைவரின் வாழ்க்கையிலும் தொழில்நுட்பத்தின் மகத்துவம் மிகவும் அதிகரித்து விட்டது. மொபைல் ஃபோன், டிஜிட்டல் கருவிகள் ஆகியன நம் அனைவரின் வாழ்க்கையிலும் முக்கியமான பங்கு வகிக்கத் தொடங்கி விட்டன. ஆனால் இந்த டிஜிட்டல் கருவிகளின் பயன்பாடு இப்போதெல்லாம் காட்டு விலங்குகளோடு இசைவு ஏற்படுவதிலும் உதவிகரமாக இருக்கிறது என்பதை நீங்கள் நினைத்துப் பார்க்க இயலுமா? சில நாட்கள் கழித்து மார்ச் மாதம் மூன்றாம் தேதியன்று உலக வன உயிரின நாள் வரவிருக்கிறது. வன உயிரினங்களின் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு உலக வன உயிரின நாளின் கருப்பொருளில் டிஜிட்டல் கண்டுபிடிப்புகள் முதன்மையானதாக கொள்ளப்பட்டிருக்கிறது. நமது தேசத்திலே பல்வேறு பாகங்களிலே வன உயிரினங்களின் பாதுகாப்பிற்காக தொழில்நுட்பம் மிகச் சிறப்பாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கலாம்.
இளைய தலைமுறையினர் தேர்தல் நடவடிக்கைகளில் அதிக அளவில் பங்கேற்பது நாட்டிற்கு நன்மை பயக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, சில நாட்கள் முன்பாகவே தேர்தல் ஆணையம் மேலும் ஒரு இயக்கமான மேரா பெஹ்லா வோட் தேஷ் கே லியே, என்னுடைய முதல் வாக்கு தேசத்தின் பொருட்டு என்பதைத் தொடக்கியிருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. இதன் வாயிலாக குறிப்பாக முதல் முறை வாக்காளர்கள் பெருவாரியான எண்ணிக்கையில் வாக்களிக்க வேண்டிக் கொள்ளப்படுகிறார்கள். உற்சாகமும் ஊக்கமும் நிறைந்த தனது இளைஞர் சக்தியின் மீது எப்போதும் பாரதத்திற்கு பெருமிதம் உண்டு. நமது இளைய நண்பர்கள் தேர்தல் நடைமுறைகளில் எந்த அளவுக்கு பங்கெடுக்கிறார்களோ அதன் விளைவு தேசத்திற்கு அந்த அளவுக்கு லாபகரமானதாக இருக்கும். நானும் கூட முதல் முறை வாக்காளர்களிடத்திலே வேண்டிக் கேட்டுக் கொள்கிறேன், நீங்கள் சாதனை பதிவேற்படுத்தும் எண்ணிக்கையிலே வாக்களியுங்கள். பதினெட்டு வயது ஆன பிறகு பதினெட்டாவது மக்களவைக்கான உறுப்பினரை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது இந்த பதினெட்டாவது மக்களவையும் கூட இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளின் அடையாளமாக விளங்கும். ஆகையால் உங்களுடைய வாக்கின் மகத்துவம் மேலும் அதிகரித்திருக்கிறது. பொதுத் தேர்தல்களின் இந்த அமளிக்கிடையே இளைஞர்களே, நீங்கள் அரசியல் வழிமுறைகளின் அங்கமாக ஆவதோடு கூடவே இது தொடர்பாக நடைபெறும் வாதங்கள், விவாதங்கள் தொடர்பாகவும் விழிப்போடு இருங்கள். மேலும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், என்னுடைய முதல் வாக்கு தேசத்தின் பொருட்டு என்பதை.
மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளதை சுட்டிக்காட்டிய பிரதமர், இதன் காரணமாக அடுத்த மூன்று மாதங்களுக்கு மன் கி பாத் நிகழ்ச்சி இடம்பெறாது என்றும் கூறி தமது உரையை நிறைவு செய்தார்.
साथियों।
நண்பர்களே, மனதின் குரலில் தேசத்தின் சமூக சக்தி பற்றி பேசப்படுகிறது. தேசத்தின் சாதனைகள் விவாதிக்கப்படுகின்றன. இது ஒரு வகையிலே மக்களின், மக்களுக்காக, மக்கள் வாயிலாக தயார் செய்யப்படும் நிகழ்ச்சியாகும். ஆனாலும் கூட அரசியல் கண்ணியத்தைப் பின்பற்றும் வகையில் மக்களவைத் தேர்தல் என்ற இப்போதைய காலகட்டத்தில் அடுத்த மூன்று மாதங்களுக்கு மனதின் குரலின் ஒலிபரப்பு நடைபெறாது. அடுத்த முறை மனதின் குரலின் தொடக்கம் நூற்றி பதினொன்று என்ற சுபமான எண்ணோடு கூடவே இருக்கும். இதைவிட வேறு என்ன சிறப்பாக இருக்க முடியும்? நண்பர்களே, அடுத்த முறை உங்களோடு உரையாடும் போது புதிய சக்தி, புதிய தகவல்களோடு வந்து சந்திப்பேன். நீங்கள் உங்களை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பலப்பல நன்றிகள்.
பிரதமர் ஆற்றிய இந்த உரையின் முழு தமிழாக்கம் இன்று இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. விவசாயிகள் போராட்டம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பகிரப்படும் புகைப்படங்கள் போலியானவை என்று மத்திய அரசு கூறியுள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசின் பத்திரிகை தகவல் அலுவலக உண்மை கண்டறியும் குழு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போலியான புகைப்படங்கள் பகிரப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற புகைப்படங்களை பகிர்வதற்கு முன் அதன் நம்பகத்தன்மையை உறுதி செய்யுமாறு அந்த செய்திக்குறிப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் வர்த்தக மையம் அமைக்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் சில்லாநத்தத்தில் மின்சார வாகனங்கள் உற்பத்தி தொழிற்சாலைக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்று அவர் பேசினார்.
தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விளாத்திக்குளம் வட்டம் வேம்பாரில் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் வேம்பார் பனைப்பொருட்கள் குறுங்குழுமம் அமைக்கப்படும். கோவில்பட்டி பகுதியில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவில்பட்டி கடலமிட்டாய் குறுங்குழுமம் அமைக்கப்படும். இந்த குழுமத்துக்கான பொது வசதி மையத்தில் மூலப்பொருட்களை தரம் பிரிக்கும் வசதி, தானியாங்கி பேக்கிங் கூடங்கள் மற்றும் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்கான கண்காட்சி கூடம் ஆகியவை அமைக்கப்படும். தூத்துக்குடியில ஐந்து ஏக்கர் நிலப்பரப்புல ஐம்பதாயிரம் சதுரடியில வர்த்தக வசதிகள் மையம் சுமார் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில கட்டப்படும்.
ஆப்கானிஸ்தானில் நடப்பாண்டில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சுவாச பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சினை காரணமாக அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் அந்த அமைப்பின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. காற்று மாசு, கடும் குளிர் போன்றவை சுவாச பிரச்சினை அதிகரித்துள்ளதற்கு காரணம் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஈராக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் குழு பிரிவிலும் கலப்பு குழு பிரிவிலும் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. மகளிர் குழு பிரிவில் இந்தியாவிற்கு வெள்ளிப் பதக்கம் கிடைத்தது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் அதிதி வெண்கலப் பதக்கம் வென்றார். கனடாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் பட்டம் வென்றார். இந்தியாவிற்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாளான இன்று இங்கிலாந்து இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று முன் வரை இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி மூன்று ரன் எடுத்துள்ளது.
ராஞ்சியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி பத்தொன்பது ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய இந்தியா முன்னூற்று ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பெண்கள் அனைத்து துறைகளிலும் முத்திரை பதித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விவசாயிகள் போராட்டம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பகிரப்படும் போலியான புகைப்படங்களை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என்று மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. தூத்துக்குடியில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் வர்த்தக மையம் அமைக்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் நடப்பாண்டில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சுவாச பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.